வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோல பரோட்டா சப்பாத்திக்கெல்லாம் ஊத்திக்கிற மாதிரியான வெள்ளை குருமா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஜீரகம், சோம்பு, பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், தேங்காய். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால் ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னால் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு ஈக்கு கருவேப்பிலை சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட ராஸ்மல் போனதுக்கு பின்னால அது கூட 100 கிராம் கேரட் சேர்த்துக்கலாம். 100 கிராம் பீன் சேர்த்துக்கலாம். 100 கிராம் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 100 கிராம் உருளைக்கிழங்கு சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட நம்ம மிக்சியை அலசின தண்ணியையும் அது கூட சேர்த்துக்கலாம். காய்கறி எல்லாமே நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாமே நல்லா சேர்த்துட்டு அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால குக்கர் மூடியை மூடிட்டு அதுல வெயிட் சேர்த்துட்டு 2 விசில் விட்டுறலாம். எங்க குக்கருக்கு நாங்க 2 விசில் விட்டுருந்தோம். அவங்க அவங்க குக்கரை பொறுத்து விசில் விட்டுக்கலாம். மேக்சிமம் 1ல இருந்து 2 விசில் மட்டுமே போதும். இப்போ நம்மளுக்கு வெள்ளை குருமா நல்லா ரெடி ஆயிருச்சு. அதுல கொஞ்சமா கொத்தமல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டான பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்ற மாதிரியான வெள்ளை குருமா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White Rose Junior subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வரட்டா.